டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா PG-TRB அதே மாதிரி TET இந்த ரெண்டு எக்ஸாமினேஷனுக்குமே வந்து Test Batch அதே மாதிரி மெட்டீரியல் வந்து நம்ம வந்து ஆன்லைன் வழியாக வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் PG-TRB exam வந்து முதல்ல வருதா இல்லைனா TET exam வந்து முதல்ல வருதா, இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி PG-TRB எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து மாறுது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வாட்ஸ்அப், டெலிகிராம், யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்துருப்போம். அதனால சிலபஸ் வந்து மாறுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து எப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க, TET எக்ஸாமாக இருக்கட்டும் PG-TRB எக்ஸாமாக இருக்கட்டும், எந்த எக்ஸாம் வந்து ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிஆர்பி என்கொயரி நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்டிருந்தோம். ஸோ அவங்க சொன்ன பதில் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. So TET exam, PGTRB exam, polytechnic TRB exam, college lecture exam இந்த மாதிரி ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து அப்டேட் எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிஆர்பிக்கு கால் பண்ணி கேட்கும்போது TET exam வந்து ஃபஸ்ட்டு கால் பர் வருமா இல்லைனா PG-TRB exam வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோம். ஸோ அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TET exam தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக வந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா PG-TRB exam வந்து இருக்குது. ஸோ அந்த ஆர்டர் படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க, அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, PG-TRB எக்ஸாமுக்கு வந்து சிலபஸ் வந்து மாறுதா மாறலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோம். ஸோ அதுக்கு அவங்க வந்து சிம்பிளாக ஆன்சர் பண்ணாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி வெப்சைட்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேபி சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் அப்போது நாங்கள் புதுசாக சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணுவோம், அதையும் சேர்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ படிக்கக்கூடிய நம்ம தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் மாறுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு படிக்காமல் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் ஓல்டு சிலபஸை வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் வந்து இருக்காது. ஒரு சில டாபிக் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள ஸ்கூல் புக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணி படித்தாலே ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதனால் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தீங்க, சார் நான் வந்து MSc BEd, நான் வந்து TET எக்ஸாமுக்கு படிக்கவா PG-TRB எக்ஸாமுக்கு படிக்கவா, அதே மாதிரி யூஜி பிஎடு சார், நான் வந்து BSc BEd, BA BEd, BCom BEd, நான் வந்து டெட் எக்ஸாமுக்கு வந்து படிக்கலாமா, படித்தோம் அப்படின்னா போஸ்டிங் போட்டுருவாங்களா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்டிருந்தீங்க. டெட்டை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1ஆக இருக்கட்டும், பேப்பர் 2வாக இருக்கட்டும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாம் வந்து நம்ம ரிட்டன் பண்ணுற மாதிரி இருக்குது. பேப்பர் 1 நீங்கள் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா செகண்டரி கிரேடு டீச்சர் வந்து நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது பேப்பர் 1 பாஸ் பண்ணீங்க அப்படின்னா செகண்டரி கிரேடு டீச்சர் எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பேப்பர் 2 பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா UG TRB PT assistant exam வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? 1க்கு 2 எக்ஸாம் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட யூஜி பிஎட் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக பேப்பர் 1ஓ பேப்பர் 2வோ வந்து தாராளமாக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். சார் எங்கிட்ட எம்எஸ்சி பிஎட் இருக்குது, எம்ஏ பிஎட் இருக்குது, எம்காம் பிஎட் இருக்குது, எம்சிஏ பிஎட் இருக்குது அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஏன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் தான். அது உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஓகேவா? ஸோ அதனால் எங்கிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்குது சார் அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். படித்த எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணி ஜாப்பில் இருக்காங்க. படிக்காதவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்பில் இல்லாமல் மறுபடியும் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்கீங்க. நம்மளுமே டிஆர்பியில் வந்து கேட்டோம். அதுக்கு அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தான் வந்து ஒவ்வொரு ப்ராசஸாக வந்து நாங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கம்மிங் சூன் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பதில் சொன்னாங்க. ஓகேவா? ஸோ உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து எப்போனாலும் வரலாம். அது டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், பிஜிடிஆர்பி எக்ஸாமாக இருக்கட்டும். ஸோ நம்மளை நம்ம தயார்படுத்திக்கிறது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் ஆப்ஷன். அதை விட்டுட்டு நான் வந்து படிக்க மாட்டேன், கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன், வேக்கன்சியை பார்த்துட்டு தான் படிப்பேன், நான் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் படிப்பேன், நல்ல காலம் பார்த்து தான் படிப்பேன் அப்படின்னா கதைக்கு ஒன்றும் ஆகாது. ஸோ நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே வந்து அது வந்து நல்ல காலம் தான் உங்களுக்கு. நீங்கள் படிக்காத ஒவ்வொரு செகண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து கெட்ட காலம் தான். அதனால் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேக்கன்சி வந்து எவ்வளோ வேணால் இருக்கட்டும், அது 10,000 இருக்கட்டும், 2,000 இருக்கட்டும், 3,000 இருக்கட்டும், ஏன் 100 வேக்கன்சியாக கூட இருக்கட்டும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரே ஒரு வேக்கன்சி மட்டும்தான் தேவை. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் வந்து தயார்படுத்திக்கோங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியாளனுக்கு அழகு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிஆர்பி பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டெட் எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து அலாட் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு வந்து நிறைய டைம் இருக்குது, நிறையா படிக்கலாம். நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பிக்கையே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பீங்க. கால்பர் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இல்லாமல் இருந்துட்டு இருப்பீங்க. ஸோ நம்பிக்கையோடு படிங்க. கால்பர் வந்து எப்போனாலும் வரலாம். அதே மாதிரி உங்களை நீங்கள் தகுதிப்படுத்திக்கோங்க. ஒரு கவர்மெண்ட் டீச்சர் அப்படின்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா பேர முடியாது. நீங்கள் கஷ்டப்பட்டு படித்தா மட்டும்தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வந்து அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்களே தயார்படுத்திட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வந்து இருக்கலாம். அதை விட்டு நான் வந்து படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா காம்படிஷன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெவியாக இருக்குது. எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக வந்து வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அது தமிழாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், botany, zoology, history, geography, commerce, economics, computer instructor, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டைரக்டர், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணி ஜாப்பை வந்து கைப்பற்றிடலாம். ஓகேவா? ஸோ இதில் வேறு எதுவுமே வந்து கிடையாது. அதே மாதிரி டிஆர்பிக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கால்பர் ஆயிடுச்சே அப்படின்னா 90 நாளோ ஒரு 85 டேஸோ தான் வந்து கொடுப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது, படித்ததை ரிவைஸ் பண்ண முடியாது, டெஸ்ட்டு போட்டு பார்க்க முடியாது. பட் இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். எக்ஸ்ட்ராவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஃபரன்ஸ் புக் வந்து படிக்க டைம் இருக்கும், டெஸ்ட்டுமே வந்து போட்டு பார்க்கலாம், ரிவிஷன் பண்ணமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஈஸியாக டைம் இருக்கும். ஓகேவா? ஸோ அதையுமே வந்து திங்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டெட் எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா உங்களையுமே வந்து நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. ஓகேவா? ஏன்னா டெட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் எங்கிட்ட குவாலிஃபிகேஷன் இல்லை சார், நான் இப்போ தான் வந்து எம்எஸ்சி படிச்சுட்டு இருக்கேன், எம்காம் படிச்சுட்டு இருக்கேன், எம்ஏ படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா, ஸோ இனிமே தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து PG-TRB எக்ஸாமுக்குமே வந்து எலிஜிபிள். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் டெட் எக்ஸாமுக்கு வந்து தயார்படுத்திட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா TET exam, PG-TRB exam ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வழியாக வந்து டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp number, contact number எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை பார்த்து என்ன டீட்டெயில்னு பார்த்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ கால்பர் வரப்போகிறது உறுதி, அறிவிப்பு வந்து எப்போனாலும் வரும். ஸோ டைம் வந்து நிறையா இருக்குது. உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் நீங்களும் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக வந்து பணியில் அமரலாம். ஸோ எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நல்லா படிங்க, டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பை PG-TRB preparation பண்ணக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணக்கூடிய teachers, BEd second year student, அதே மாதிரி MEd student, MA, MSc, MCom student இவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.